தங்கமுத்து, யார் காத்துட்டு இருக்கா?
எல்லாம் வரிசையில இருக்காங்க.
வர சொல்.
ஒவ்வொருத்தரா வாங்க.
வைத்தியரே, நாலு நாளா பேதி நிக்கவே மாட்டேங்குது.
உன் பேர் என்ன?
பூபதி.
காம்போதில் ஒரு பாட்டை பாடி நான் குடுக்கிற உருண்டையை ரெண்டு சாப்பிடு, நின்னுடும். தங்கமுத்து, ரெண்டு உருண்டை எடு.
இந்தாங்க.
இந்தா.
காம்போதில என்ன பாட்டுன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
பூமியில் மானிட ஜென்மம் எடுத்து விலங்குகள் போல அலையாதே.
ஆஹா வைத்தியரே, இத சாப்பாட்டுக்கு முன்னால பாடிட்டு சாப்பிடணுமா பின்னால பாடிட்டு சாப்பிடணுமா?
சமைக்கும் போதே உங்க அம்மாவை ஒரு தடவை பாட சொல்லு. சமைச்சு இறக்கி வச்சதுக்கு அப்புறம் உன் பொண்டாட்டி பாட சொல்லு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ நடுவு படுத்துக்க. உன் புள்ள குட்டி பொண்டாட்டி எல்லாம் சுத்தி உட்கார வச்சு அழகா ஒரு லைன் பாட சொல்லு, சரியா போயிடும்.
ஆஹா, பூமியில் மானிட ஜன்மம் எடுத்து அப்புறம்
பணத்தை குரங்குகள் போல அலையாதே.
ஆஹா, குரங்குகள் போலே அலையாதே.
வைத்தியர், ஒரு வாரமா எனக்கு வெளியே போல.
ஐயோ, வியாதிய பாத்தியா? அவனுக்கு போகுதுங்கிறா, இவனுக்கு போகலேங்கிறா. அவனுக்கு வருதுங்கிறா, இவனுக்கு வரலேங்கிறா. தங்கமுத்து, அந்த போறதுக்கு உண்டான மருந்து எடுப்பா.
இந்தாங்க.
இந்தாங்கண்ணா, இத மூணு வேளையும் பல்லுல படாம நல்லா கடிச்சு தின்று.
இந்தாங்க. ஆமா, எனக்கு பாட்டு
இருக்கு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் பேதி ஆகட்டுமே.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. அப்ப எல்லாம் சரியா போடுங்கிறீங்களா?
தன்னாலே வெளிவரும் தயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் கலங்காதே.
தன்னால வெளிவரும் தயங்காதே.
வைத்தியரே, உக்காந்தா இடுப்பெல்லாம் வலிக்குது, நின்னா முட்டியெல்லாம் வலிக்குது, படுத்தா உடம்பெல்லாம் வலிக்குது.
அப்ப நில்லு, அப்ப படுத்துக்க. கஷ்டமான வியாதி தான். வீட்டுல மூட்டை பூச்சி மருந்து இருக்கா?
ஆ, வச்சிருக்கனே.
அதை எடுத்துக்க. ரெண்டு பாட்டில் சாராயத்தை வாங்கிக்க. ரெண்டையும் ஒரு கிளாஸ்ல ஊத்தி ஒரு கல கலக்கி ஏக்தம் அடிச்சிரு, சரியா போயிடும்.
ஐயோ, செத்துருவானே.
சாவேண்டா, நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
பாட்டு
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே உனக்கோர் குழி இருக்கு.
அங்கே எனக்கு ஒரு குழி இருக்கு.
அதே குழியில் போய் விடு.
வைத்தியரே, கால்ல ஆணி,
என்ன கொஞ்சம் சாணி எடுத்து நல்லா மூஞ்சில தேயே, சரியா போயிடு. போடா. இதெல்லாம் ஒரு வியாதின்னு சொல்ல வந்துட்டானுங்க.
எனக்கு ஒரு பாட்டு.
அகமெல்ல நடமெல்ல நடமே நீ என்னாகும்?
ஏன இந்த டெக்னிக்கல எப்படி கத்துக்கிட்டீங்க? எனக்கும் கத்து கொடுங்களேன்.
டேய், நேத்துக்கு வந்த பையனி எங்க தாத்தா கிட்ட பத்து வருஷம், எங்க அப்பா கிட்ட பத்து வருஷம் கத்துக்கிட்ட இந்த டெக்னிக்ல நீ ரெண்டே வருஷத்துல கத்துக்கலாம்னு பாக்குறியா? இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு என்கிட்ட, அப்பதான் நீ கத்துக்க முடியும். சரி, பசிக்குது, நான் சாப்பிட்டு வர்றேன். நீ ஹாஸ்பிட்டல்ல பாத்துக்க. யாராவது கஸ்டமர்கள் வந்தா டமால் கூப்பிடு, நான் குப்பியில் வந்துடுறேன்.
ஆ ஆ இருக்கிறது நாலு டப்பா, நாலஞ்சு உருண்டை, அஞ்சாறு கீரை, இதுக்கு பேரு ஆஸ்பத்திரியா? இங்க பாரு, அப்பா தூங்கி மூணு நாள் ஆச்சு. நான் நல்லா தூங்க போறேன். ஒரு சத்தம் வரக்கூடாது, புரியுதா? கட்டேரு சாத்திரா.
ஆ.
ஓய், உங்க அப்பா தூங்குறாரு, சத்தம் போடாத, பேசாம இரு. ஆ, என் மூக்க சொன்னா கேட்க மாட்டேன், பேசாம இரு. உங்க அப்பா தூங்குறாரு. ஆ, வாயில சொன்னா கேட்க மாட்டேன், உன்னை கவனிக்கிற விதத்துல கவனிக்கிற இரு.
ஆ, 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 ஆ. என்னடா பண்ண?
நீங்க தான் சொன்னீங்க யாரோ சத்தம் போட்டா ஒரே அடி சொன்னீங்க, மூக்கு சத்தம் போட்டு ஒரே அடி அடிச்சுட்டேன். நீ பத்து தூங்குப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப புத்திசாலி புள்ள. இப்ப என்ன பண்ற? நீ படுத்துக்கிற, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ.
ஜனத்தொகையில ஒண்ணு குறைஞ்சு தொலைஞ்சு போ.
தேங்காய் பணம் முந்நூறு ரூபா வந்திருக்கு. பத்து இருபது முப்பது.
அண்ணே அங்க பாருங்க,
ஆ?
கஞ்ச பையன் கந்தசாமி யாருக்கும் ஒரு பைசா கூட செலவு பண்ண மாட்டான். ஒரு பைசா கூட வாங்க முடியாது, பணத்தோட வரான்.
பைசா கூட வாங்க முடியாதா? பார்க்கலாம். டேய், நீ தான் தரணும்.
சும்மா இருக்க, நீங்க தான் கொடுக்கணும்.
டேய், வாங்கின கடனை இல்லைன்னு சொல்லாத.
விளையாடுறீங்க, நீங்க தான் கொடுக்கணும்.
டேய், நீ தான் தரணும்.
நீங்க தான் கொடுக்கணும்.
டேய், சொன்னா கேளு, நீ தான் தரணும்.
நீங்க தான் கொடுக்கணும்.
நீ தான் தரணும்.
நீங்க தான் கொடுக்கணும்.
என்ன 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 உங்களுக்குள்ள தகராறு?
அண்ணா இங்க வாங்கண்ணே, இந்த பஞ்சாயத்து நீங்களே கேளுங்க, உட்காருங்க.
என்ன இந்த ஊர்ல எத்தனை பஞ்சாயத்து நான் தீர்த்திருக்க தெரியுமா? என்ன பஞ்சாயத்து சொல்லுங்க.
இவர்கிட்ட நான் முந்நூறு ரூபா வாங்கினேன், மீதி அறுபத்தஞ்சு ரூபா திருப்பி கொடுத்தேன்.
சரி சரி
அப்புறம் இருநூறு ரூபா வாங்கினேன், மீதி அறுபத்தஞ்சு ரூபா திருப்பி கொடுத்தேன்.
சரி சரி.
அப்புறம் எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தாருன்னா நான் அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்தேன். இருபத்தஞ்சு ரூபா அவர் கொடுத்தாருன்னா நான் இருபத்தி நாலு நான் கொடுத்தேன். பத்து அவர் கொடுத்தாருன்னா அஞ்சு நான் கொடுத்தேன். மீதி எவ்வளவு?
ரொம்ப குழப்பிட்டீங்க தம்பி. இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
குழப்பிட்டானா?
ஆ
அவங்க கிட்ட கேட்காதீங்க, நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஆ
அதாவது என்ன, தெளிவா சொன்னா தானே உங்களுக்கு புரியும்.
ஆ
நீங்க என்கிட்ட முன்னூறு ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க.
நான் வாங்குறேன்
ஆட, ஒரு பேச்சுக்கு சொல்றீங்க.
பேச்சுக்கா?
ஆ, எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
அது சரி. முன்னூறு ரூபா வாங்கியிருக்கேன் உங்ககிட்ட இருந்து.
யாருகிட்ட இருந்து? எங்கிட்ட இருந்து முன்னூறு ரூபாய் நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க.
ஆ
ஒரு வாரம் கழிச்சுன்னா ஐம்பது ரூபாய் நீங்க திருப்பி கொடுக்குறீங்க.
ஆ ஆ
கொடுங்க கொடுங்க, பணம் இருக்குல்ல. ஏன்னா இப்படி கணக்கா பார்த்துக்கிட்டா தான் புரியும்.
ஆ
ஐம்பது ரூபாய் திருப்பி கொடுத்தீங்களா?
ஆ
அப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சுன்னா இந்த ஐம்பது ரூபாய் நீங்க திருப்பி வாங்கிட்டீங்கண்ணே. அப்புறம் ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சுன்னா ஒரு நூறு ரூபாய் கொடுக்குறீங்கண்ணே.
ஆ
அப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சுன்னா ஒரு முப்பது ரூபாய் தரீங்கண்ணே.
இப்படி இருக்கணுங்க. ஆ
அப்புறம் ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சுன்னா இந்த முப்பது ரூபாய் எனக்கு திருப்பி வாங்கிக்கிறீங்கண்ணே.
ஆ ஆ
அப்புறம் ஒரு டூ டேஸ் கழிச்சுன்னா ஐம்பது ரூபாய் எனக்கு திருப்பி கொடுக்குறீங்கண்ணே.
எனக்கு நல்லாவே புரியுது இப்ப. ஆ
இப்ப முன்னூறு ரூபாய் நீங்க எனக்கு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
நூத்தம்பது ரூபா கொடுத்துட்டேனே.
நூத்தம்பது ரூபாய் நீங்க எனக்கு கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டேனே.
இன்னும் நீங்க எனக்கு எவ்வளவு தரணும்?
நூத்தம்பது ரூபா தரணும்.
என்னென்ன பேச்ச மாத்திட்டு நூத்தி எழுபத்தஞ்சு இல்ல?
ஏங்க முன்னூறுல நூத்தம்பது போனா நூத்தம்பது தானே?
அட என்னைய தலையெல்லாம் நினைச்சு போய் இப்படி போய் பேசிட்டு இருக்கிற?
என்னங்க இது?
நூத்தி எழுபத்தஞ்சு இல்ல?
நூத்தம்பது தாங்க.
அச்சா அண்ணா என்னண்ணா என்னடா
என்னங்க நூத்தம்பது தாங்க? நூத்தம்பது தாங்க. ஏன் ராமசாமி வாயாங்க, நீ சொல்லியா நியாயத்தை.
என்ன சொல்லுங்க?
நான் இவங்ககிட்ட முன்னூறு ரூபா வாங்கியிருந்தேன், நூத்தம்பது ரூபா கொடுத்துட்டேன்.
சரி, கொடுத்துட்டீங்க.
மீதி எவ்வளவு கொடுக்கணும்?
நூத்தம்பது ரூபா கொடுக்கணும்.
நூத்தி எழுபத்தஞ்சுங்கிறார்.
எப்படிங்க?
நூத்தி எழுபத்தஞ்சு தாயா?
அட
நூத்தி ஐம்பதாங்க.
நூத்தி எழுபத்தஞ்சுங்கிற
அட விடுங்கண்ணே, அவருக்கு வேணாம் உங்களுக்கு வேணாம், ஒரு இருபத்தஞ்சு ரூபா தள்ளுபடி பண்ணுங்க.
ஐம்பதுங்க.
போடா, பெரிய பஞ்சாயத்துக்கு வந்துட்டான். இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சாதாரண காசா உழைச்சு சம்பாரிச்சுடா.
அண்ணா அண்ணா
வீட்டுல யாரையும் பொம்பளைங்களுக்கு பதில் சொல்றது?
ஒரு பேச்சுக்கு சொன்னையா,
என்னைய பேச்சு? பெரிய மனுஷங்கிற பெரிய பல்லு வச்சிருக்கிற இந்த வாயில போய் சொல்றேன்.
அண்ணா, பணத்துல என்ன பேச வேண்டி இருக்கு? கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துருண்ணா.
நான் கொடுக்க வேண்டியதே இல்லையா.
அட போயா, காசா பெரிய காசு, நூத்தம்பது ரூபாய் காசு. ஒரு நாளைக்கு நான் தண்ணி அடிக்கிற காசு யாருக்கு தேவை? பிச்சை காசு, நாய் காசு. உனக்கு வேணுமா காசு? இந்த எடுத்துடா.
அண்ணா கோவப்படாதீங்கண்ணா.
காசா பெரிய காசு. டேய்
இந்த இதை புடிங்க அண்ணா, பணம் கொடுண்ணா.
யாருக்கு வேணும் காசு? இந்தாயா இந்தாயா காசு, பெரிய காசு.
நிறுத்துங்கய்யா. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நூத்தம்பது ரூபாய்க்கு வக்கு இல்லாதவனா உனக்கு எவ்வளவு தரணும்?
அரைச்சா போயா.
யோ, எவ்வளவு தரணும்?
அட போயா நீங்க உன் காசு நீங்க.
யோ, எவ்வளவு தரணும்?
நூத்தம்பது ரூபா கொண்டா.
இந்த அப்படி
டேய் வாடா.
எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
முழுசா ஆயிரம் ரூபாய் இருக்கு. இத அவ பார்த்தா நகை வாங்கணும், நட்டு வாங்கணும், புடவை வாங்கணும் உரிச்சிருவான். டேய் என்ன ரெண்டு நாள் லீவ் வேணும் போயிட்டு இங்க வந்து அப்புறமா உட்காந்துருக்கீங்க?
அண்ணா ஐநூறு ரூபா பணம் வேணும்ண்ணே.
ஐநூறு ரூபாயா? என்கிட்ட கால்லாம் கிடையாதுப்பா, நானே கஷ்டப்படுறேன்.
அண்ணா அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, பையனை காது குத்தணும்.
என்னது பையனுக்கு காது குத்துறியா? இதெல்லாம் ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி குத்துற காதாடா? ஒரு முள்ள எடுத்து ரெண்டு பக்கம் குத்தி விடுறா.
என்னங்க இந்த தண்ணி எடுத்து போய் தொட்டியில ஊத்திட்டு வாங்க.
கொண்டா.
பாத்தியாடா, நம்ம கண்ணு முன்னாடியே ஆயிரம் ரூபாய் பீரோல வச்சுட்டு வந்து கேட்டா ஒரு பைசா கூட இல்லைங்கிறாரு. அந்த ஆயிரம் ரூபாய் அப்படி அமைக்கிட்டு வந்துரு.
சரிப்பா, நம்ம பழமா தொழில செஞ்சிடுறேன்.
சீக்கிரம் போ. தூக்கி தர எடு, சீக்கிரம்டா, வந்துட போறாரா, வாடா.
அப்பா பணத்தை எடுத்துட்டேன்.
என்னடா சத்தம்?
ஒண்ணும் இல்லைங்க, இந்த ரூபாய வச்சுக்க.
ஏண்டா இன்னும் நீ போகல?
அண்ணிட்டு சொல்லிட்டு போலான்னு இருந்தேன்.
எங்க உன் பையன் இருந்தானே காணோம்?
நீங்க பணம் இல்லை நீங்க இல்ல, பையன் கோவிச்சுட்டு போயிட்டான்.
டே விடுறா, அந்த காதையெல்லாம் குத்துலன்னா இத்த அழுகு கீழே விழுந்துருமா? பார், அழுக்கு துணி எங்க வச்சிருக்கிற பார்.
என்னங்க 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 நீங்க உதைக்காதீங்க.
அழுக்கு துணி வைக்கிற இடமா அது? ஏண்டா நாலு பேர் வர்ற இடத்துல அழுக்கு துணி வச்சிருந்தா எவனாவது மருந்து வாங்க வருவானா?
என்னங்க என்னங்க சுளுக்கு பிடிக்குங்க.
என்ன சுளுக்கு
நீ சொன்ன கேளுங்க, அழுக்கு துணிலாம் உதைக்க கூடாதுங்க.
வரட்டு, நான் இன்னைக்கு அவளை பேசிக்கிறேன்.
ஏங்க கூடைய உதைக்கிறீங்க?
பல்லக்கெல்லாம் கழிப்பிடுவேன். உனக்கு எத்தனை நாள் சொல்றது வாசப்படிக்கு முன்னால் அழுக்கு கூட வைக்காதேன்னு? ஏன் வச்ச?
அழுக்கு துணி டோபிக் போடுறதுக்கு தானே வச்சிருக்கேன். இந்தாங்க இந்த துணியை சேர்த்து போட்டுட்டு அர்ஜென்டா வேணும்னு சொல்லுங்க. நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும்.
கல்யாணத்துக்கு போகணுமா? கல்யாணத்துக்கு நாளை கல்யாணத்துக்கு போறதுக்கு இன்னைக்கு துணி கொடுக்குறாயா?
ஐயோ
என்ன
அண்ணா பார்த்த
போட
ஐயோ ஐயோ ஆமா பார்த்து சொன்னா கேளுங்க.
அப்படியே அட்டி மிதிச்சிருவேன். நானே கூட பிடிக்க மாட்டேங்கிற ஒவ்வொன்றா எடுத்து திணிச்சிட்டு இருக்கேன். பேச வந்துட்டான் பேச்சு. ஆமா பேசுறான் பாரு. அண்ணா இது எப்படியே தூக்கிட்டு போக முடியுமாடா? கூடையோட தூக்கிட்டு போனா அசிங்கமா நினைப்பாங்க. மொத்தமா இதுல கொட்டி தூக்கிட்டு போயிடலாம். இப்படி இப்படி இப்படி
பார்த்து பையன். ஐயோ ஐயோ அம்மா.
போட. வரமாட்டேங்குது. நல்லா சார், நல்லா சார், கிட்ட சார், கிட்ட சார், கட்டுறா, கட்டு கட்டு.
இந்தாங்க நான் கட்டுங்கண்ணே. கண்ணே
கொண்டா கொண்டா, நீ நீ கொண்டாங்க, கொண்டா கொண்டா, இப்படி கொடு, இப்படி கொடு.
அண்ணே
போய் என்ன கணம்டா சாமி.
அண்ணே நான் தூக்கிட்டு வரேண்ணே.
போடா.
அண்ணே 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 உங்களுக்கு கை வலிக்கும்ண்ணே, கொடுங்கண்ணே, நான் தூக்கிட்டு வரேன்.
ஆஹா, உன்னை நம்ப முடியாது. நீ அழுக்கு துணி கூட வித்துட்டு போயிருவ. போடா.
ஏண்ணே நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்க செய்யறீங்க.
டேய் சொன்னா கேளு.
அண்ணே கொடுங்கண்ணே.
என்ன நீ கூட கூட பேசிட்டு வர?
ஐயோ
பிச்சு போடும் பிச்சு போடா.
அப்பா
என்னடா சத்தம்?
காலை தடிக்க விட்டுருச்சுண்ணே, அதனால அப்பான்னு சொன்னேன்.
போனா கேக்குறியா? அப்பா லோப்பான்னு பின்னாலே வந்துட்டு இருக்கிறியா? போடா. டேய் என்னடா இந்நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு இருக்க?
என்னென்ன பண்றது, இப்பதான் நேரம் கிடைச்சது.
சரி சரி, நாளைக்கு நான் கல்யாணத்துக்கு போகணும். இப்பவே துவைச்சு இப்பவே இஸ்திரி போட்டு கொடுத்துரு.
உருப்படி எத்தனை?
என்ன எண்ணிற?
அப்ப எண்ணிடுங்க.
இருங்க.
ஏண்டா?
ஏண்டா அவர் உள்ளூர்காரரு, அவர் மேல நம்பிக்கை இல்லையா? நீங்க என்ன நீங்க
டே சும்மாறா. எண்ணி போடுறது அவனுக்கு நல்லது, நமக்கு நல்லது.
அதுல என்ன நீங்க கிட்ட இருந்தானே வாங்கிட்டு போக போறீங்க.
நீங்க அவசரப்படுறீங்க, அதனால வெள்ளாய் வேவுது, நீங்களே போட்டு போயிருங்க.
அதுவும் நியாயம்தான்.
ஐயோ அண்ணே இவ்வளவு தூரம் வந்துட்டு அமுக்கிற வேலையாவது என்கிட்ட கொடுங்கண்ணே.
ஏன் நாமக்கு நான் போகாதாக்க?
ஐயோ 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 ஐயோ
வாடா.
அப்பா பணத்தை விட்டுட்டு போறீங்களே.
அட மொல்ல மாதிரி பையல, அது என் வீட்டு பணமாச்சா? டேய் கொண்டாடுறீங்க.
ஐயோ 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 அம்மா.
டேய் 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 சின்ன பையன் நீ.